உன் விழிப்புணர்வே உன் விடுதலை. உன் விழிப்புணர்வே உன் ஞானம். புரிதல் என்பது எளிமையிலும் எளிமையானது. ஞானம் மிக எளிமையானது, சாதாரணமானது, குழந்தைத்தன்மை கொண்டது. எளிமையே ஞானத்தின் சாரம். சாதாரண மனிதனும் ஞானியாகலாம். இயல்பான சமநிலைக்குத் திரும்பு. அமைதி இயற்கையானது. எளிமையே உண்மை. சமநிலையே உன் இயல்பு. இயல்பு நிலை உன் கட்டுப்பாடு அல்ல. இயல்பாக இருப்பதே ஞானம். எளிமையில் சிக்கல் இல்லை. சிக்கலே இல்லாத விஷயங்கள் தெளிவாக இருக்கும். ஞானம் மிக எளிமையானது, சாதாரணமானது. சிக்கலான எதுவும் ஞானம் அல்ல. உன் இயல்பு உன்னை அறியாமல் வெளிப்படும். எல்லா உணர்வுகளையும் பிடிவாதமின்றி அனுமதி. எதுவும் செய்ய முடியாது என்ற பூரண நிலையில் அனைத்தும் தானாக முடிவுறும். உன் இருப்பை முழுமனதுடன் ஏற்றுக்கொள். எது வந்தாலும் ஏற்றுக்கொள். உன் உணர்வுகளை சீரமைக்காமல் ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொள்ளல் ஒருபோதும் போராட்டம் அல்ல. பூரண ஏற்றுக்கொண்டால் மட்டுமே விடுதலை. உன் வாழ்க்கை ஒரு ஓட்டம், அதை ஏற்றுக்கொள்.